நாட்டினுடைய தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள என்னுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் ஆரியூர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச்செயலாளர் காம்ரேட் சீதாராம் யெச்சூரி அவர்களே சிபிஐ தேசிய பொதுச்செயலாளர் காம்ரேட் ராஜா அவர்களே சிபிஐ எம்எல் எம்எல் பொதுச்செயலாளர் கிராம் திபக பட்டாச்சாரி அவர்களே மாணமிகு ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் மரியாதைக்குரிய கே எஸ் அழகிரி அவர்களே என்னுடைய ஆறு உயிர் அண்ணன் வைகோ அவர்களே மதிப்பிற்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள அன்பிற்கிணிய தோழர் முத்தரசன் அவர்கள பேராசிரியர் ஐயா காதர்மொய்தீன் அவர்களே பேராசிரியர் ஜவஹர்ல்லா அவர்கள சகோதரர் வேல்முருகன் அவர்கள அமைச்சர் மக்கள் நேரவர்கள வேலவர்கள நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள ரவிக்குமார் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட விடுதலை சர்ச்சி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகளை திருச்சியில் கடற்போல் திரண்டிருக்கும் திருமாவின் சிறுத்தைகளை இப்படை தோற்கின் எப்படி வெல்லும் என்பதற்கு இலக்கணமாக வீரர்கள் கோட்டமாம் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களின் படை வீரர்கள் ஜனநாயகம் காக்க கூடியிருக்கீங்க அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் சட்டக்கல்லூரி மாணவரா மாணவர் திமுக பணியாற்றின காலத்திலிருந்தே தெரியும் அப்பவே கல்லூரி மேடைகள்லையும் கழக மாணவரணி மேடைகள்லையும் அவருடைய பேச்சு கொள்கை கர்ஜனையா இருக்கும் நாள்தோறும் கொள்கை உரம் வலுப்பெறும் இளம் காளையாதான் இன்னைக்கும் ஜனநாயகம் காக்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் கழகத்துக்குள்ள முழங்கினார் கழக கூட்டணிக்குள் இருந்து முழங்கி வருகிறார் சகோதரர் அவர்கள் எப்போதும் எந்த சூழ்நிலும் எங்களுக்குள் உள்ளே இருப்பவர் நமக்குள்ளே உள்ளே இருப்பவர் தலைவருக்கு மட்டுமல்ல எனக்கும் தோளோடு தோளாக நிற்பவர் சகோதரர் திருமாவர்கள் நாங்கள் எப்பவும் தமிழினத்தின் வலிமைக்கு உரம் சேர்க்கிற அடிப்படையில் தான் இணைந்து நிற்கிறோம் நமக்கிடையே இருப்பது தேர்தல் உறவல்ல அரசியல் உறவல்ல கொள்கை உறவு தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் யாராலாவது பிரிக்க முடியுமா புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணில் மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயர் வைக்கவும் தலைவர் கலைஞர் தான் காரணம் தந்தை பெரியாரும் மண்ணில் சென்னை சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என பெயர் வைத்ததும் டாக்டர் அம்பேத்கர் சட்டப் பல்கலைக்கழகம் உருவாக்கியதும் தமிழின தலைவர் கலைஞரவர்கள் புரட்சியாளர் அம்பேத்காரை உயர்த்தி பிடிக்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுகின்ற பட்டியலின மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்தியாக நான் பட்டியலிட விரும்புகிறேன் அண்ணல் அம்பேத்கார் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தோம் சகோதரர் திருமாவளவன் அவர்கள் உடனடியாக ஏற்று அம்பேத்கர் நடைபென்றத்தில் அண்ணலின் சிலையை அமைத்து நானே திறந்து வைத்தேன் அண்ணலின் படைப்புகளை செம்பதிப்பாக விரைவில் வெளியிட இருக்கிறோம் ஆதி திராவிடர் பழங்குடியினர் ஆணையத்தை புதுப்பிச்சு உயிரிட்டுனோம் நடத்தப்படாமல் இருந்த விழிப்புணர்வு கூட்டங்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடத்தணும் திராவிட போரோழியை ஐயப்பதிஹாசன் சிலையை சென்னையில் திறந்து வைச்சோம் அண்ணல் அம்பேத்கர் பெயரால் தொழில் முனைவோர் நிதியும் அயோத்திய தேச பெயரான வீடுகட்டும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழர் தலைவர் கலைஞர் அவர்களை உருவாக்கின திராவிட தமிழின உணர்வோடு வெளிப்பாடுகளை தான் இதையெல்லாம் நிறைவேற்றி காட்டி வருகிறோம் சமூக நிதி சமத்துவ சிந்தனை கொண்ட ஆட்சியை இந்தியா முழுமைக்கு அமைக்கும் என்பதற்காக சகோதரர் தொல் திருமாவளவன் இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டை கூட்டியிரு வெல்லும் ஜனநாயகம்னு சொன்னால் மட்டும் போதாது நாம் எல்லோரும் இணைஞ்சு செயல்பட்டாகணும் இதுக்கான கட்டளையை பிறப்பிக்கத்தான் இந்த மாநாட்டை கூட்டி சர்வாதிகார பாஜக அரசை தூக்கி எறிவோம் ஜனநாயக அரசை சபதம் ஏற்று மிக முக்கியமான முப்பத்தி மூணு தீர்மானங்களை இந்த மாநாட்டில் நிறைவேற்றி இருக்கிறார் நம்முடைய சகோதரர் திருமாவர்கள் இந்த சபதமும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நிறைவேற்றப்படும் என்பது உறுதி இந்தியாவை உண்மையான கூட்டாட்சி நாடாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்குது ஒன்றியத்தில் கூட்டாட்சி அரசையும் மாநிலங்களில் சுயாட்சி அரசையும் உருவாக்கணும் அதனால தான் குடியரசு நாளான இன்னைக்கு இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க மக்களாட்சி மாண்புகள் காக்கப்படணும்னா ஜனநாயகம் வென்றாகணும் அப்பொழுதுதான் கூட்டாட்சி மலரும் கூட்டாட்சியை சுட்டிக்காட்ட நாம் பயன்படுத்துகிற ஒன்றிய அரசு என்று சொல்ல யூனியன் ஆஃப் பயன்படுத்தினவரே புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அண்ணர் அம்பேத்கர் என்ன சொல்லி இருக்கிறார் யூனியன் அரசும் மாநில அரசும் தனித்தனி அதிகாரம் பெற்றவை ஒன்று மற்றொன்றோடு அடிபணியவில்லை ஒருங்கிணைக்கப்பட்டு உள்ளதுன்னு சொன்னார் அதைத்தான் நாமும் சொல்கிறோம் மாகாணங்கள் தெல்ல தெளிவான சகலவித அம்சங்களையும் கொண்டிருக்கின்றன எனவே பண்பு முழு நிறைவாய் வளர்ந்து மலர சுதந்திர வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார் இத்தகைய எண்ணம் கொண்ட ஒரு ஒன்றிய உருவாக்கணும் அதுக்கு தொடக்கமா பாஜக ஆட்சி அகற்றப்படணும் தமிழ்நாட்டில் பாஜக என்பது பூஜ்ஜியம் அதனால தமிழ்நாட்டில் பாஜக பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக வீழ்த்தினா போதாது அகில இந்தியா முழுக்க பாஜகவை வீழ்த்தணும் அதுக்கான அடித்தளம் தான் இந்தியா கூட்டணி ஒன்றிய அளவில் ஆட்சியில் இருக்கும் பாஜக ஆட்சியை வீழ்த்துகிறத இலக்கா கொண்ட எல்லா கட்சிகளும் இந்த கூட்டணியில இணைஞ்சிருக்கு பாஜகன்னு சொல்றதால ஒரு இது தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு எதிரான கூட்டணின்னு சுருக்கிட முடியாது இந்தியாவோட ஜனநாயகத்தை மக்களாட்சியை மதச்சார்பின்மையே பன்முகத்தன்மையே ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது இதுதான் நம்முடைய இலக்கு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பு இருக்காது ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது ஏன் மாநிலங்களே இருக்காது இதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளணும் மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிடுவாங்க கண்ணுக்கு முன்னாடியே ஜம்மு காஷ்மீர் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம் ஜம்மு காஷ்மீர் ரெண்டாக பிரித்து யூனியன் பிரதேசங்களாக ஆக்கினாங்க தேர்தல் கிடையாது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வீட்டுச் இதுதான் பாஜக பாணி சர்வாதிகாரம் அந்த நிலைமைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும் கேள்விகள் இல்லாத நாடாளுமன்றம் நூத்தி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் இது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையா உலக நாடுகள் என்ன நினைக்கும் சிரிக்க மாட்டாங்களா உலகின் பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லி இருக்கீங்கள நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்கிறது உங்க உங்கள் கேட்க மாட்டாங்களா உலக நாடு மத்தியில இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவனை ஏற்படுத்தின ஆட்சியா பாஜக ஆட்சி இருக்கு இன்னும் சொல்லணும்னா இந்தியாவை சர்வாதிகார நாடா மாத்தினாலும் மாத்திடுவாங்க நமக்கு முன்னாடி இருக்க நெருக்கடியை நான் உணர்ந்திருக்கிறத விட ரொம்ப மோசமானது ரொம்ப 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 மோசமானது அகில இந்திய அரசியல் தலைவர்கள் இங்கே இருக்கிறீங்க உங்களுக்கு நான் அதிகமாக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மாநிலத்துக்கு மாநிலம் அரசியல் நிலைமை மாறுபடும் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றியத்துல யார் ஆட்சி நடக்கணுங்கிறத மட்டும் மனசுல வச்சு எல்லோரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றத ஒற்றை லட்சியம்தான் எல்லோருக்கும் இருக்கணும் பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எந்த காரணம் கொண்டும் சிதறக்கூடாது பகைவர்களோடு சேர்த்து ஆட்சியை கைப்பற்றினார்கள் இதுதான் வரலாறாக இருக்கணும் ஒரு எடுத்துக்காட்ட சொல்ல விரும்புகிறேன் சண்டிகர் மாநகர மேயர் தேர்தல் நடக்க இருந்துச்சு பாஜகவுக்கு பதினான்கு உறுப்பினர்கள் ஆம் ஆத்மி கட்சிக்கு பதிமூன்று உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு உறுப்பினர்கள் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி மேயர் பதவியை இந்தியா கூட்டணி கைப்பற்ற நிலைமை இந்த இந்தியா கூட்டணியோட முதல் வெற்றியா இது அமைய போகுது ஊடக உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா தேர்தலையே ரத்து செஞ்சிட்டாங்க ஒரு மேயர் தேர்தலையே கேன்சல் செய்யறாங்க பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உணர்ந்தாகணும் இத நாம இப்ப இப்போ கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை இருக பற்றிக்கணும் நாம இருந்தா நிச்சயமா பாஜக தோற்கடிக்கப்படும் ஜனநாயகம் வெல்லும் அதை காலம் சொல்லும் தொல் திருமாவளவனும் வெல்வார் அதையும் காலம் சொல்லும் நன்றி வணக்கம்